சரி, வணக்கம். சாம்பார் சாதம் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். முதல்ல துவரம்பருப்பு ஒரு 100 கிராம், 150 கிராம், 1/4 கிலோ கூட எடுத்துக்கோங்க. ஏன்னா 150 கிராம் இருந்தால் போதும், ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். அப்புறம் அதை நல்லா வந்து தண்ணியில் அலசிட்டு பூண்டு, மஞ்சள் பொடி, கொஞ்சம் பெருங்காயத்தூள் இப்போ கூட போட்டுக்கலாம், இல்லை அதை யூஸ் பண்ணும்போது கூட தாளிக்கும் போது கூட போட்டுக்கலாம். இப்போ வந்து நம்ம மஞ்சள் பொடி அதில் போட்டு நல்லா வேக வச்சுக்கலாம். சீரகம் கொஞ்சம் ஒரு ஸ்பூன் அளவு குக்கரில் போட்டு ஒரு 2 விசில் விட்டு எடுத்துக்கலாம். எண்ணெய் ஊற்றி முதல்ல குக்கரை வச்சுக்கோங்க. எண்ணெய் ஊற்றிக்கோங்க. கடுகு போட்டுடலாம். கடுகு நல்லா பொடியட்டும். கருவேப்பிலை கொஞ்சம், மல்லித்தழை கொஞ்சம் இருந்தால் போட்டுக்கோங்க. நல்லா வதங்கட்டும். ரெண்டு பச்சை மிளகாயை வந்து கட் பண்ணி அதில் போட்டு வதக்கிக்கோங்க. 2 பச்சை மிளகா போட்டு வதக்கிக்கிட்டு 2 வர மிளகா போட்டு வதக்கிக்கோங்க. நல்லா வதங்கட்டும். பெருங்காயத்தூள் தேவையான அளவு, சாம்பாருக்கு நம்ம எப்படி பெருங்காயத்தூள் போடுவோம், தேவையான அளவு போட்டுக்கலாம். கொஞ்சம் எண்ணெயில் போடும்போதே நல்லா வதக்கிக்கோங்க, கொஞ்சம் வாசமாக இருக்கும். வதங்கிடுச்சா வெங்காயம் வந்து நம்ம பெரிய வெங்காயம் வேணாலும் போட்டுக்கலாம், சின்ன வெங்காயம் வேணாலும் போட்டுக்கலாம். வரமிளகா 2 மிளகா போட்டால் போதும். ஆல்ரெடி நம்ம அப்புறம் காரம் போட போகிறோம். நல்லா வதங்கட்டும். வெங்காயம் பெரிய வெங்காயம் நான் சொன்ன மாதிரி தான், பெரிய வெங்காயம் ஒரு பெருசாக இருந்தால் ஒரு வெங்காயம் போதுங்க. நல்லா கட் பண்ணிவிட்டு நல்லா போட்டு வதக்கி விடுங்க, நல்லா வதங்கட்டும். தக்காளி வந்து எப்படி சாம்பார் வைக்க நம்ம எப்படி 3 தக்காளி 4 தக்காளி போடுவோம். ஒரு 4 தக்காளி, சின்ன தக்காளி வந்து ஒரு 4 தக்காளி போட்டு நல்லா போட்டு அதில் நல்லா வதக்கிக்கோங்க. தக்காளி நல்லா வதங்கணும். அதை தான் நான் சொன்ன மாதிரி உப்பு கொஞ்சம் போட்டுக்கோங்க. கல் உப்பு இருந்தால் கொஞ்சம் போட்டுக்கோங்க. போட்டு கொஞ்சம் லைட்டாக மஞ்சள் பொடி போட்டுக்கோங்க. போட்டு நல்லா வதங்கட்டும். தக்காளி நல்லா வதங்கிடணும். தக்காளி நல்லா வதங்கட்டும். தக்காளி நல்லா கொலைய வதங்கணும், கிரேவி மாதிரி ஆகணும். அப்போ தான் கொஞ்சம் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். உப்பு நான் சொன்ன மாதிரி தான் கொஞ்சம் இப்போதைக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. தக்காளி நல்லா வதங்கிறதுக்கு கூழ் மாதிரி வதங்கணும். தக்காளி நல்லா வதங்கிடுச்சு.
இப்போ வந்து நம்ம பருப்பு இருக்குது இல்லைங்களா, இது காய், சாரி காய், உங்களுக்கு என்னென்ன காய் வேணுமோ அதை போட்டுக்கலாம். நான் வந்து முட்டைக்கோஸ், பீன்ஸ், உருளைக்கிழங்கு இதை மட்டும் போட்டிருக்கேன் நான். கேரட் கூட போட்டுக்கலாம், கத்திரிக்காய் போட்டுக்கலாம். காய் கட் பண்ணி வச்ச காயை அதோட அந்த தக்காளி கிரேவி இருக்கு இல்லையா, அதோட போட்டு நல்லா பரட்டி எடுங்க. காயும் கொஞ்சம் நேரம் வதங்கட்டும். முட்டைக்கோஸ் டெய்லி சமையலில் சேர்த்திக்கோங்க. அப்போ தான் நம்ம உடம்புல இருக்கிற கெட்ட நோய் கிருமிகள்லாம் வெளியேறும். இப்போ வந்து நம்ம வந்து மசாலா இது வந்து சாம்பார் தூள் கொஞ்சம் போட்டு நல்லா கலந்துட்டு, ஏன்னா கட்டி கட்டியாக இருக்கக்கூடாது இல்லையா, அதுக்காக சாம்பார் தூள் ஒரு 2 ஸ்பூன், நம்ம எவ்வளோ போடுவோம் தேவையான அளவு காரம் 2 ஸ்பூன் 3 ஸ்பூன் போட்டுக்கோங்க, 3 ஸ்பூன் போட்டுக்கோங்க. மிளகாத்தூள் கொஞ்சம் தேவையான அளவு, ஏன்னா காரம் பத்தாது சாப்பாடு நம்ம சாம்பார் சாதத்துக்கு, அதனால் ஒரு டீஸ்பூன் அளவு மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. தேவையான அளவு மல்லித்தூள், மல்லித்தூள் அப்படி தான், அது ஒரு டீஸ்பூன் அளவு போதுங்க. ஏன்னா ஆல்ரெடி நம்ம சாம்பார் தூளே போட்டிருக்கோம், அதனால் மல்லித்தூள் தேவையான அளவு போட்டுக்கோங்க. அது கம்மியாக போட்டால் போதும், ஆல்ரெடி நம்ம சாம்பார் தூளே போட்டிருக்கோம். காயோடு நல்லா மிங்கிலாகி நல்லா வேகட்டும். நல்லா வெந்துடும், காய் வெந்துடணும். நல்லா வெந்தோடனே அரிசி நம்ம எவ்வளோ புளி ஊற்றணும். புளி கரைச்சி வச்சிருந்து புளி கொஞ்சம் ஊற்றிக்கோங்க. எல்லாம் சேர்ந்து நல்லா காயெல்லாம் வெந்த பின்னாடி புளி ஊற்றிக்கோங்க. இப்போது தேவையான அளவு நம்ம தண்ணி வச்சுக்கணும். முதல்ல அரிசி போட்டுட்டு அதுக்கு தகுந்த மாதிரி தேவையான அளவு தண்ணி வச்சுக்கணும். பருப்பு கொட்டிடுங்க, கடைஞ்சி வச்சுருக்கணும். பருப்பை நான் கடைஞ்சி வச்சுருந்தேன், பருப்பை கொட்டிட்டேன். புளி ஊற்றி கொஞ்ச நேரம் காய் கொஞ்சம் வெந்த பின்னாடி போடலாம். இப்போ அரிசி நான் ஒரு படி அரிசி போட்டிருக்கேன், நீங்கள் 2 படி தண்ணி வச்சுக்கோங்க. ஆல்ரெடி அதுலேயே தண்ணி இருக்குது, அதனால் நான் ஒரு படி அரிசி போட்டேன்னா ஒரு 1.25 படி தான் நான் போட்டிருக்கேன், தண்ணி வச்சுருக்கேன் நான். அந்த படிக்கு மேலே ஒரு பாருங்கள் சாம்பார் சாதம் ரெடி. ட்ரை பண்ணி பாருங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.